கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அகரம் அருகே உள்ள துரைசாமி கொட்டாய் கிராமத்தில் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதில் கடந்த சில நாட்களாக இப்பகுதி வீடுகளின் மீது மண் மற்றும் கற்கள் வீசுவதும், இரவு நேரங்களில் குழந்தைகள் பெரியவர்கள் போல அலறல் சத்தம் குறிப்பாக அமாவாசை நாட்களில் கேட்டுள்ளது. இதனால் பீதியில் இருந்த கிராம மக்கள் சந்தேகத்திற்கு இடமான ஒரு இடத்தில் சிசிடிவி கேமராவை பொருத்தி கண்காணித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அப்பகுதியைச் சேர்ந்த இன்ஜினியர் வினோத்குமார் என்பவரது செல்போனுக்கு திடீரென சிசிடிவி கேமராவில் இருந்து அலர்ட் மெசேஜ் வந்துள்ளது. அப்பொழுது செல்போனை எடுத்து பார்த்த அவருக்கு அதிர்ச்சியான காட்சி ஒன்று தெரிந்துள்ளது. அதில் வரதராஜன் என்பவருக்கு சொந்தமான கழிவறையில் இருந்து காற்றில் பறந்தபடியே தலைமுடி விரித்தவாறு மர்மமான உருவம் ஒன்று எதிரே உள்ள வீட்டிற்குள் நுழைந்துள்ளது. இந்த காட்சியை கண்ட அவர் அவரது குடும்பத்தாருக்கும் கிராம மக்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வைத்துள்ளார். தற்பொழுது அந்த வீடியோ காட்சியானது அகரம் கிராம மக்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.